கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ராஜாமில் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். பொள்ளாச்சியில் இருந்து வால்பாறை, ஆழியாறு, குருவாயூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் ராஜாமில் சாலையை பயன்படுத்துகின்றனர். அங்கு தார் சாலை அமைத்து பல ஆண்டுகள் ஆனதால் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே சாலையை நகராட்சி அதிகாரிகள் உடனடியாக சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த நகராட்சி 5 டிஎம்கே ஆட்சி 4.75 வருஷம் ஆச்சுங்க. ஒரு ரோடு இது மட்டும் போடலைங்க. இனி ஸ்டாலின் மாதம் மாதம் வந்தால் தான் ரோடு போடுவாங்க போல தெரியுது. இதுக்காக முதலமைச்சர் மாதம் மாதம் பொள்ளாச்சி வரணும் போல தெரியுது. அந்த அளவுக்கு ரோடு மோசமாக இருக்குங்க.
நல்லா இருக்கிற ரோட்டை இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் சீரமைச்சு நகராட்சி போடுறாங்களே தவிர முக்கியமான நால்வழி சாலையில் சரி பண்ணக்கூடிய சாலையை சரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
இன்றைக்கி பொள்ளாச்சியில் மெயின் ரோடு பூராமே பார்த்தீங்கன்னா எல்லா ரோடும் சந்து பொந்து எந்த ரோடுமே சரியில்லாமல் இன்றைக்கி நல்லா இருக்கிற ரோட்டை போய் இந்த விடியல் அரசு போட்டுட்ருக்குது.